ராதே ராதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம ஒரு ஒரு தோசையாக செய்கிறத விட ஈஸியாக ஒரேடியாக அஞ்சு ஆறு தோசை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். கேரட், பீட்ரூட், வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணது, துருவுனது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு தோசையை ஊற்றிக்கலாம். இது வந்து கல் தோசை போல் அந்த டேஸ்ட் வருங்க. உங்களுக்கு வேணும்னா மெல்லிசாக கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு தோசையை ஊற்றி ஜஸ்ட் லைட்டாக வந்து எண்ணெய் நாலு சைடு போட்டுட்டு இதில் நடுவில் வந்து நம்ம ஏற்கனவே துருவி கட் பண்ணி வச்சுருக்க பீட்ரூட், கேரட்லாம் சேர்த்து வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி எல்லாம் உங்களோட ஆப்ஷனல் வேணும்னா சேர்த்துக்கலாம். இதை ஆட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே இப்படி மாவு வந்து ஊற்றிக்கணும். இந்த மாதிரி மாவு ஊற்றி நம்ம செய்யும்போது ஒரேடியாக அஞ்சாறு தோசை செஞ்சிடலாங்க. இதை நீங்கள் ஒன்று ஒன்றா பிச்சு சாப்பிட்றதுக்கு அப்படியே கட் பண்ணி கூட சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்டியாகவும் ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்லேயும் இருக்கும். எப்போவும் ஒரே மாதிரி செய்கிறதுக்கு இப்போ நம்ம ஒரு தோசையை திருப்பி போட்டு அதை எடுத்து மறுபடியும் இன்னொரு தோசை ஊற்றி மறுபடியும் அதை திருப்பி போட்டு செய்கிறத விட இது கொஞ்சம் வந்து டைம் நமக்கு சேவ் ஆகும். அதோட வந்து டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ திருப்பி போட்டுட்டு மறுபடியும் இதுக்கு மேலே நம்ம ஏற்கனவே துருவி கட் பண்ணி வச்சுருக்க பீட்ரூட், வெங்காயம், கேரட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மறுபடியும் இதுக்கு மேலே கொஞ்சம் மாவு. நீங்கள் நினைக்கலாம் இது ரொம்ப குண்டாக இருக்குமே எப்படி சாப்பிடுதுன்னு. ஆனால் சுட சுட இதை சாப்பிடும் போது நமக்கு அந்த தோசை நம்ம எப்போவும் எப்படி சாப்பிட்ற டேஸ்ட் இருக்குமோ அதே மாதிரி தாங்க இருக்கும். உங்களுக்கு வந்து இந்த வெங்காயம் ப்ளஸ் வந்து பீட்ரூட்டு, கேரட்லாம் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். வெறுமனே தோசையை கூட நீங்கள் மறுபடியும் மறுபடியும் இந்த பக்கம் திருப்பி திருப்பி போட்டு கூட செய்யலாம். இந்த மாதிரி செய்கிறதுனால நமக்கு ஒரு ஒரு தோசையும் திருப்பி போட்டு அதை ரொம்ப நேரம் வேக வச்சு எடுத்து அந்த மாதிரி எடுக்க வேண்டி இருக்காது. ஒரேடியாக வந்து ஒரு ஏழு எட்டு தோசை கூட நம்ம செஞ்சிடலாம். அதுக்கப்புறம் கட் பண்ணி பீஸ் பீஸாக வந்து நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டோம்னா தோசை சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி வந்து ஒரு லேயர் மாதிரி இருக்கிறதுனால விரும்பி சாப்பிடுவாங்க. மற்றபடி இந்த மாதிரி வந்து செய்யலான்றது ஒரு ஐடியா மட்டும்தான், டேஸ்ட் அந்த மாதிரி இருக்காதுன்னு சொல்லி அப்புறம் ஒரு சில ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து டென்ஷன் ஆகிடாதீங்க. இந்த மாதிரி செய்யலாம். ஒரு சில டைமில் உங்களுக்கு டைம் கம்மியாக இருக்குது, இப்போ ஒர்க்கிங் உமன்ஸ் வேலையாக இருக்கீங்க, குழந்தைங்களுக்கு வந்து சீக்கிரம் டிஃபன் கட்டணும், ஹஸ்பண்டுக்கு சீக்கிரமாக கட்டணும், சீக்கிரமாக வந்து வேலை முடிக்கணும் போது இந்த மாதிரி செஞ்சுட்டு அதோட தோசைன்னா விரும்பி சாப்பிட்லன்னா இப்படி வந்து லேயர் லேயராக செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம திருப்பி போட்டு திருப்பி போட்டு செய்யலாம். அதோட ஒரு சில டைமில் கல்லில் வந்து ஒட்டிக்கும், சரியாக தோசையும் வராது. அந்த மாதிரி டைம்லையும் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம நிறைய வந்து திருப்பி திருப்பி போட வேண்டியும் இருக்காது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக டேஸ்டியாக கலர்ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோ பார்க்க நம்ம சேனலுக்கு ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.